காட்டில் என்ன காட்டில் என்ன மௌனம் கண்டால் காமதேனு கற்பகம் உனக்கே சித்தினார். யார் ஒருவனுக்கு மௌன நிலை என்று சொல்லப்பட்ட மௌன நிலையாக ரகசியம் அறிந்தால் அவனுக்கு எல்லா நன்மையும் உண்டாகும், இந்திர செல்வமும் சேரும். ஆக இந்த துறை எப்படி இருக்குன்னாட்டா, ஒருவன் முன்னேற வேண்டுமென்றால் மாதம் ஒருவர் கன்னதானம் செய்ய வேண்டும். அவன் என்ன செய்வான்? ராத்திரி பூரா சாப்பிடாம இருப்பான். கொண்டு அஞ்சு இட்லி கொடுக்குறான், புண்ணியமா நல்லா இரு அப்படிமா. அந்த வயிறு கொடுக்கும்போது அந்த வாழ்த்து தான் உனக்கு ஞானமாக மாறும்னே. அப்புறம் என்ன ஏன் வேணும்னா, நீ அன்னதானம் செய்ய ஒத்துக்கிறேன், ஆனால் நீ கறி சாப்பிட்றன்னாரு. அப்போ கறி சாப்பிட்றது எதுக்குன்னு கேட்டான். கறியை உடம்பை தடமாக வச்சுருக்கேன்னா, இந்த உடம்பை எவ்வளோ அடிக்க தாங்குன்னாரு. இந்த உடம்பு எவ்வளோ அடிக்க இருக்க போகுது, இதுக்கு கறி சாப்பாடு தான் உடம்பு உபயோகிக்கணுமா, ஏன் வேறு ஒன்றும் இல்லையான்னு கேட்டோம். இருக்குது, என்னமா சுபையில் போய் மாட்டிக்கிட்டேன்னா. அவர் சொன்னார், படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்று ஊக்காது உண்டன் உடல் சுவை உண்டார் பண்ணார். யார் ஒருவன் ஒரு உயிரை கொன்று சாப்பிடுகிறானோ அவனுக்கு இறையருள் கிடையாது. நல்ல சிந்தனையாக இருக்கார். படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்று ஊக்காது உண்டன் உடல் சுவை கொண்டார் பண்ணார். நல்ல சிந்தனை அவனுக்கு வராதுன்னு சொல்லிட்டார். ஆக இந்த துறைக்கு வருகின்ற மக்கள் ஒருவன் முன்னேற வேண்டும் என்றால் அவன் உயிர் கொலை செய்தாது உயிர் கொலை செய்து சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு இருக்கலாம், நேற்றோடு சாப்பிட இதோடு சாப்பிட்டுருக்கலாம், இனிமேட்டு மாற்றுக்கணும். அதுக்கு யார் உதவினார்? ராமலிங்க சாமியால் ஆசை இல்லாமல் ஒருவனுக்கு புலால் உண்ணுங்கிற பழக்கத்தை விடு.